படிச்சுட்டு பூ போட்ட ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான் நம்ம ஊரில்.
நம்ம ஊரில்.
படிச்சுட்டு விவசாயம் பார்க்கணும்னு வேறு எந்த தொழிலுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு பூவை போடணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு பூவை போட்டேன். என்னைய பார்த்து நிறைய பேர் பூ போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஊர்லேயே.
அண்ணா வணக்கம்ண்ணே.
ஆ சொல்லுங்கண்ணே.
அண்ணா நம்ம பேர்
என் பேர் முபாரக்.
முபாரக்.
ஆ,
இப்போ நம்ம ஊருண்ணே வல்லம், தென்காசி மாவட்டம் வல்லம்.
நம்ம ஊர் வல்லம், தென்காசி மாவட்டம் வல்லம். நம்ம சுற்றி தென்காசி, புளியரை எல்லா பக்கமும் தோப்பு எடுத்து வச்சுருக்கோம்.
எது என்ன தோப்பு எடுத்து வச்சிருக்கீங்க?
மாந்தோப்பு.
மாந்தோப்பு எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாம், அந்த நிற்க இல்லை, இது ஃபுல்லாக இப்போ நிற்கிறது இங்கே தென்காசியில் நிற்க.
ஆ ஆ
இந்த மரம் ஃபுல்லாக 40 வருஷத்துக்கு முன்ன விட்டு உள்ளது.
40 வருஷம்.
ஆமாம்,
40 வருஷமும் நீங்கள் தான் எடுத்து வச்சுட்டு வரீங்களா?
எங்கள் அப்பா இருக்க காலத்தில் எடுத்துக்கிறதுக்கு, அப்பா இருக்க காலத்தில் எடுத்துக்கிறதுக்கு வருஷத்துக்கு 2 வாட்டி மருந்து அடிப்போம்.
ஓ,
கோடைக்காய் காய்க்கும், கோடைக்காய் சில நேரம் காய்க்கும், காலைக்காய் ஃபுல்லாக காய்ச்சிரும்.
இப்போ காலக்காய் கோடைக்காய் அப்படின்னா என்ன வித்தியாசம்?
காலைக்காய் வந்து நம்ம மே மாதம் சீசன் முடிஞ்சு ஒரு மருந்து அடிப்பாங்க. ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டு சீசன் முடிஞ்சு, குற்றாலம் சீசன் முடிஞ்சு ஒரு மருந்து அடிப்பாங்க.
சரி, குற்றால சீசன்னா குற்றாலம் இங்கே தானே இருக்குது.
ஆமாம், குற்றாலம் அங்கே இருக்குது. அந்த சீசன் முடிஞ்சு ஒரு மருந்து அடிப்பாங்க.
சரி
அதில் ஒன்று ரெண்டு பூ வந்தால் கோடைக்காய் காய்க்கும். இந்த நவம்பர் டிசம்பரில் அந்த பிடுங்குவாங்க.
சரி சரி.
அதுக்கு பிறகு டிசம்பரில் ஒரு மருந்து அடிப்பாங்க. மார்ச் மாதம் காலைக்காய் வரும்.
காலக்காய் இப்போ அது இப்போ எத்தனை மரம்னு இப்போ நம்ம நிற்கிற இடத்துல இருக்கும்?
நிற்கிற இடத்துல ஒரு 10-15 மரம் நிற்கும்.
15 மரம். 15 மரத்தில் எவ்வளோ லாபம் எடுக்கலாம்?
எவ்வளோ லாபம் எடுக்கலாம்னா நம்ம மருந்து அடிக்க பொறுத்து இருக்குது. சில நேரம் மழை நம்ம அடிக்கிற நேரத்தில் மழைகள் வந்து வச்சுன்னா 2 கட்டம் மழை வந்துச்சுன்னா ரொம்ப விவசாயத்தையே வம்பாக்கிரும்.
மழை. இப்போ 15 மரம் ஒரு இப்போ இதுக்கடுத்து இவ்வளோ லாபம் எடுத்திருக்கேன் அப்படின்னு ஏதாவது சொல்ல
ஒரு 15 மரம் ஒரு அப்டால் வந்து காலக்காயில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 மரம் எல்லாமே இந்த பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரம் தான்.
ஆமாம், 40 வருஷம் மரங்கிறீங்க.
40 வருஷம் மரம். எப்படி ஒரு மரத்துக்கு ஒரு டன்னுக்கு குறையாம காய்க்கும்.
ஒரு டன்னு.
ஒரு டன்னுக்கு குறையாம காய்க்கும்.
ஒரு டன் அப்படிங்கிறது எவ்வளோ ரேட்டுக்கு போகும்?
ஒரு டன்னு அப்போ என்ன, இப்போ உதாரணத்துக்கு செந்தூரம் பார்த்தா ஸ்டார்டிங்கில் வந்து 70 ரூபா 80 ரூபா போகும்.
ஒரு கிலோ சொல்கிறீங்க.
அது ஒரு கிலோ செந்தூரம் ஸ்டார்டிங்கில் 70 ரூபா 80 ரூபா போகும்.
சரி,
திரும்ப வர வர காய்கள் நிறையா துட்டு குறைஞ்சிக்கிட்டே போகும்.
துட்டு
கரெக்டாக 30 ரூபாயிலேருந்து நிற்கும்.
30 ரூபா.
திரும்ப டிமாண்ட் ஆகல திரும்ப கூடும்.
ஏன் இப்போ வருஷத்துக்கு 2 முறை எடுப்பீங்க கரெக்டாக
2 முறை இருப்போம். அதில் மெயினாக வந்து சீசனில் தான் காலக்காயில் நம்ம மார்ச் மாதம் வரக்கூடிய மாங்காய் தான் நல்லா காய்க்கும்.
காலக்காய்?
கோலக்காய் நான் வந்து பெங்களூரு, மெட்ராஸு, திருவனந்தபுரம், கேரளா.
அதை எங்கெல்லாம்ண்ணே ஏற்றுமதி பண்ணுவீங்க? ஆ அதில் ஏற்றுமதி பண்ணதுனால எதுவும் லாபம் எதுவும் வருமா?
லாபம் இருக்கும்.
எவ்வளோ லாபம் வருமா?
நம்ம
ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டோம்னா இத்தனை ரூபா லாபம் பார்க்கலாம் அப்படின்னு.
ஒரு டன்னுக்கு ஏற்றினோம்னா ஒரு டன்னுக்கு 5000 ரூபா 10,000 ரூபா லாபம் கிடைக்கும்.
ஒரு டன்னுக்கு ஒரு அப்படின்னா இங்கே 15 மரம் இருக்குது, 15 டன் இருக்கும்.
ஒரு டன்னுக்கு 5000 10,000 லாபம் கிடைக்கும். 15 டன் கிடைக்கும்.
அப்படின்னா 75,000 ரூபா இதில் லாபம் பார்ப்பீங்க.
லாபம் பார்க்கலாம்.
75லேருந்து 1 லட்ச ரூபா.
மாங்காய் காய்க்கிறத பொறுத்து இருக்குது.
அது பராமரிப்பும்
மாங்காய் நிறையா காய்ச்சுன்னா நான் சொன்னதுலேருந்து லாபம் கூடவே கிடைக்கும்.
சரி.
கம்மியாக காய்ச்சுன்னா நான் சொன்னதுலேருந்து லாபம் கம்மியாக கிடைக்கும்.
கம்மியாகவும் கிடைக்கும்.
ஆமாம்.
இப்போ இதுக்கடுத்து இப்போ பூ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆ.
இப்போ இதுக்கடுத்து எப்போ வரும் மாங்காய்?
இப்போ வந்து மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆகிடும்.
காய் அனுப்புவீங்களா இல்லாட்டா காய் தான், முழுக்க முழுக்க காய் தான்.
காய் காய் காயை தான் அனுப்புவோம். ஃபுல்லாகவே காய் தான்.
பழம்
பழம் வந்து அவங்க நம்ம கடைக்கு அனுப்பினா அவங்களே பழுக்க வச்சுக்கிடுவாங்க.
அதனால காயை மட்டும் எடுத்து வந்துடுவோம்.
ஆமாம், வைக்கல வச்சு அவங்களே பழுக்க வச்சுக்கிடுவாங்க.
இப்போ ஏதாவது அதிகமாக யாரும் மாங்காய் தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள்கிட்ட சொன்னால் எதுவும் கிடைக்குமா?
ஆ, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இப்போ வேறு ஏதாவது மாங்காய் மரத்தில் எதுவும் ஸ்பெஷல் இருக்கா? இப்போ ஒரு சில மாங்காய் இருக்கலாம், கிளிமூக்கு,
ஆமாம், இமாம்பாஸ் தான் ஃபஸ்ட்டு நம்பர் 1.
என்ன என்ன பேர்?
இமாம்பாஸ்.
இமாபாஸ். அடுத்து
அடுத்து வந்து அல்போன்சா.
அல்போன்சா, செஞ்சு வரோம்.
அதுக்கு அடுத்து செந்தூரம். செந்தூருக்கு அடுத்து பங்கனப்பள்ளி.
இப்படி 4 வகை இருக்குது.
4 நிறைய வகை இருக்குது.
நம்ம ஏரியாவில் வரக்கூடியதுன்னா
நம்ம ஏரியாவில் வரக்கூடியது வந்து செந்தூரம். செந்தூரம் தான் கூடுதல்.
சரி
ஆப்போஸு பிறகு இமாம்பாஸ்னால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பங்கனப்பள்ளி செந்தூரம் தான் கூடுதல்.
சரிண்ணா சரிண்ணா. இப்போ அந்த ஏன்னா நாட்டு மாங்காய்
நாட்டு மாங்காய் ஃபுல்லாகவே கருகி போயிடும், பழத்துக்கு யூஸ் ஆகாது.
சரி.
அது டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். ஒரு சில நாடு மட்டும்தான் நல்லா இனிப்பு இருக்கும்.
ஆ ஆ
ஒரு சில நாடு வந்து பழுத்தாலும் புளிக்கத்தான் செய்யும், புளிக்கத்தான் செய்யும்.
புளிக்கத்தான் செய்யும். அதனால் அது பயன்.
அதில் வந்து ஒன்று ஊறுகாய் கம்பெனிக்கு அனுப்பிடுவாங்க, அப்படின்னா கேரளாவுக்கு கறிக்காய்க்கு அனுப்பிடுவாங்க.
சரி. கறிக்காய் சாப்பிட்றதுக்கு வந்து
ஆமாம் ஆமாம். சாப்பிட்றதுக்கு வந்து செந்தூரம், பங்கனப்பள்ளி, இமாம்பாசு, அல்போன்சா, இந்த மாதிரி மல்கோவா.
அந்த 4 விதமான இதுலேயுமே உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும்ல ரேட்டு?
ஆமாம், வித்தியாசங்கள் இருக்கும்.
எவ்வளோ வித்தியாசம் இருக்கும்?
இமாம்பாசு வந்து ஸ்டார்டிங்கு 250 ரூபா வரும்.
250 ரூபா.
ஆ, ஸ்டார்டிங்.
அது நல்ல சீசன் டைம்னா கூடைக்கும் போகும் தானே?
ஆமாம், அது வந்து 100 ரூபாய்க்கு கம்மி ஆகவே ஆகாது.
100 ரூபா. அப்போனா அது போட்டிருந்தா
100. ஆமாம், 100 ரூபாய்க்கு கம்மி ஆகவே ஆகாது.
மாங்காய் மரம் போட்டு செவிச்சவங்க இருக்காங்களாண்ணே?
ஆ, செவிச்சவங்களும் இருக்காங்க, தோற்றவங்களும் இருக்காங்க.
இதுலேயே லாபம் நஷ்டமும் வரும்ண்ணே.
எல்லாமே இருக்குது. லாபம் இருக்குது, நஷ்டம் இருக்குது. சில நேரம் 40 லட்ச ரூபாய்க்கு மருந்து வாங்கி அடித்தா அந்த 40 லட்ச ரூபா கிடைக்காது.
40 லட்சத்துக்கு மருந்து அடிப்பாங்களா?
ஆமாம், நிறையா அடிப்பாங்க. ஏக்கர் கணக்கில் எடுக்க அந்த 40 லட்ச ரூபா அடித்து தான் ஆகணும்.
ஆ
அடித்தா தான் அந்த மாங்காயை நம்ம காப்பாற்ற முடியும். இல்லைன்னா வண்டு
அப்படி இதாயிரும்ண்ணே.
எல்லாம் சாப்பிட்டு போயிடும்.
அதனால் பராமரிப்பு வேணும். பராமரிப்பு இருந்துச்சுன்னா நல்லா சம்பாதிக்கும்.
நல்லா பராமரித்தா அந்த 40 லட்சத்துக்கு 80 லட்சம் கூட நம்ம எடுத்துடலாம்.
ஆ
40 லட்சம் மருந்து, 40 லட்சம் நம்ம லாபம் எடுத்துடலாம். அதை முறையானபடி நம்ம மகசூல் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். மருந்து அடிக்காமல் வைக்காமல் இருந்தோம்னா நம்ம போட்ட துட்டு எடுக்க முடியாது.
சரி சரி.
வண்டு எல்லாமே சாப்பிட்ரும். கருப்பட்டி நோய் வரும்.
என்ன நோயெல்லாம் வரும்?
கருப்பட்டி நோய், இந்த புழு வரும்.
கருப்பட்டி நோய். ஆ ஆ
இந்த வெயில் நேரத்தில் புழு நிறையா வரும்.
சரி.
அது வந்து அந்த வடுவை ஃபுல்லாக பூவை ஃபுல்லாக சாப்பிட்ரும்.
ஆ ஓ அதனால் நோயும் வரும், எல்லாமே.
நோய் வரும். அதுக்கு தான் மருந்தே அடிக்காங்க.
வருஷத்துக்கு எத்தனை மருந்து அடிப்போம்?
வருஷத்துக்கு 2 ட்ரிப் அடிப்பாங்க.
2 மருந்து 2 டைம் காய் எடுப்போம்.
ஆமாம், காய் எடுப்போம். அதில் கூடுதல் காய் வந்து நம்ம மார்ச் மாதம் எடுக்கிறது தான் கூடுதல் காய்.
அதனால தான் இப்போ மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க.
இப்போ அதுதான் மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்குது.
சரி.
சரிண்ணே. உங்கள் பொன்னான நேரத்துக்கு நம்ம இதை தெளிவாக எடுத்து சொன்னதுக்கு மிக்க நன்றி.
சரிண்ணே.
நன்றி, நன்றி.
சரிண்ணே.